Hello friends, welcome to my DEEN channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? ஆட்டுக்கால் வச்சு நம்ம சூப் செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஆட்டுடைய கால் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மாதிரி கடையில் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. ஆனால் நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அடுப்பை நம்ம பற்ற வச்சுக்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கர் சூடாகட்டும். ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். வேணும்னா நீங்க சாதா எண்ணெய் கூட ஆயில் சேர்த்திக்கலாம். நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். அடுத்து ஒரு மூணு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டுடலாம். அது லேசா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, இந்த மாதிரி பொரிஞ்சு வெடிக்க ஆரம்பிக்கும். அப்ப நான் பூண்டு எடுத்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. அது கூடவே சின்ன வெங்காயம் இருந்தா சின்ன வெங்காயமும் சேர்த்திக்கோங்க, இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்திக்கலாம். நான் பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி ரொம்ப பொடியா இல்லாம ஓரளவுக்கு இந்த மாதிரி இருக்கணும் போட்டுக்கலாங்க. இதையும் சேர்த்திக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஓரளவு கண்ணாடி பதம் வந்திருந்தா போதும். பாருங்க, இந்த இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சூப் அதிகமா வேணுன்றவங்க இன்னொரு அரை டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்திக்கிறோம். நல்லா வதக்கி விடுங்க.
பாருங்க, ரொம்ப செவக்க வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. கூடவே தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி இந்த மாதிரி பெருசு பெருசா துண்டா கட் பண்ணி எடுத்துக்கோங்க, அதையும் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா ஆட்டுக்கால், அதையும் சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி விடுங்க, போதும். நல்லா எல்லாம் ஒன்னா கலந்து வந்த பிறகு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்க, இப்ப நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்க போறோம். நான் இதுல ஒரு ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊத்திருக்கேங்க. ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கோங்க. அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு இது மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு மூணு விசில் வரட்டுங்க. மூணு விசில் இல்லைன்னா அஞ்சு விசில் விட்டு நம்ம பார்க்கலாங்க. வாங்க, விசில் ஒரு அஞ்சு விசில் விட்டு நான் எடுத்திருக்கேன். விசில் அடங்கின பிறகு ஓப்பன் பண்ணிக்கோங்க. பாருங்க, நம்மளுடைய சூப் ரெடியாக இருக்கு. நம்ம கொஞ்சம் தான் உப்பு சேர்த்திருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்திக்கோங்க. இன்னொரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு காரத்துக்காக இன்னொரு அரை டீஸ்பூன் பெப்பர் சேர்த்திக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ லாஸ்ட்டாக மல்லித்தழை தூவிடலாம். ஒரு கொத்து மல்லித்தழை தூவிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஒரு பவுலில் சர்வ் பண்ணிட்டு பார்க்கலாங்க.
பாருங்க, நம்மளுடைய சூப் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம DEEN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.